வணக்கம் சார்.
வணக்கம்.
துலாம் ராசிக்கு குரு பகவான் 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு வரப்போகிறார் இல்லையா? துலாம் ராசிக்கு எந்த மாதிரி பலன்கள் தரப்போகிறார் சார்?
துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் 7ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் தற்போது வந்து 8ஆம் இடத்துக்கு வராரு. பொதுவாக வந்து இந்த குருவோட 8ஆம் இடத்து அமர்வுங்கிறது பெரிய அளவுக்கு திருப்தி அளிக்கிற வகையில் இருக்காது. அதே சமயத்தில் அந்த 8ஆம் இடத்து குரு தொட்டதெல்லாம் நட்டம் அப்படிங்கிற ஒரு பெயரும் பழமொழியும் கூட தொடர்ந்து வழங்கிட்டு தான் இருக்குது. அதே சமயத்தில் குரு வந்து இருக்கிற இடத்துக்கு வந்து என்ன மாதிரி பலன்களை கொடுப்பாரு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், எந்தெந்த இடங்களில் பார்வை செய்கிறாரோ அந்த இடத்துல வந்து நல்ல கூடுதல் பலன்களை கொடுப்பாருங்கிறது பொதுவான விதி தான். அந்த வகையில் ராசிக்கு 12ஆம் இடம், அதாவது துலாம் ராசியோட 12ஆம் இடமான கன்னியை பார்வை செய்கிற குருவும், அதே போல் ராசிக்கு 2ஆம் இடமான விருச்சிகத்தை பார்வை செய்கிறாரு குரு. அப்புறம் ராசிக்கு 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசியையும் குரு பார்வை செய்கிறாரு. அதனால் 12, 2, 4ஆம் இடங்களை இந்த குரு பயிற்சியின் மூலம் குரு வந்து துலாம் ராசிக்கு பார்வை செய்கிறதுனால இந்த இடங்கள்லாம் வந்து நல்லா வந்து டெவலப்மெண்ட் ஆகிறதுனால ஒரு பக்கம் நெருக்கடி இருந்தாலும் இன்னொரு பக்கம் வளர்ச்சியை நோக்கி துலாம் ராசிக்காரங்க போயிட்டுருப்பாங்க. இப்போ வந்து துலாம் ராசிக்கு பொறுத்த வரைக்கும் குரு பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசிக்கு 3ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி, அதாவது 3ஆம் இடத்துக்கும் 6ஆம் இடத்துக்கும் உரியவர் வந்து குரு பகவான். அதாவது ரெண்டுமே கிட்டத்தட்ட மறைவிடம். 6ஆம் இடம்ங்கிறது முழுமையான மறைவிடம் இருந்தால் கூட 3ஆம் இடம்ங்கிறது கூடுமான வரைக்கும் அதுவும் ஒரு லேசான மறைவிடம் தான். அதாவது 3ஆம் இடம் 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு மறைவிடங்களுக்கு உரிய குரு இன்னொரு மறைவிடமான 8ஆம் இடத்துக்கு போகிறது வந்து ஒரு வகையில் அது ஒரு ராஜயோகத்தை கிரியேட் பண்ணும். அதாவது சொல்லுவாங்க இல்லையா, விபரீத ராஜயோகம்னு சொல்லிட்டு, என்னதான் நெருக்கடிகள் பிரச்சனைகள் ஒரு பக்கம் கொடுத்துக்கிட்டே இருந்தால் கூட திடீர் திடீர்னு என்ன பண்ணும், சில நேரங்களில் வரக்கூடிய அந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்குல்ல, அந்த கவலையெல்லாம் மறக்கடிச்சிடும். டெலிவரி குழந்தை ஆகிற மாதிரி தான் அந்த பிரசவ வலிங்கிறது ரொம்ப கடுமையான வலி தான்.
ஆமாம்.
அப்புறம் அந்த குழந்தை முகத்தை பார்த்தோன்னா வலி மறந்து போயிடுதில்ல. அது மாதிரி பல்வேறு விதமான நெருக்கடிகளை கொடுத்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு ரிவார்டாக கொடுத்துருவார். அதனால் இந்த குரு பயிற்சி வந்து துலாம் ராசிக்கு பெரிய அளவுக்கு டிஸ்டர்ப் ஆகாது அப்படின்னு எடுத்துக்கலாம். இருந்தாலும் 8ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு மறைவிடம் தானே, அது அப்பப்போ சில ப்ரெஷர்கள் இருக்க தான் செய்யும். நீங்கள் முன்கூட்டியே இப்படி தான் இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா எந்த டென்ஷன் ஆனால் கூட ஓகே குரு இப்போதைக்கு 8ஆம் இடத்துல இருக்கார், இப்போ குரு பண்ணுற டென்ஷன் தான் அப்படின்னு நீங்கள் ஒரு முடிவெடுத்து அந்த நமக்கு அந்த டென்ஷன் குறைஞ்சிரும். ஸோ அதனால் 8ஆம் இடத்த குரு டென்ஷனை கிரியேட் பண்ணுவார், தொட்டதெல்லாம் நட்டத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னு நினச்சிக்கிட்டோம்னா ஒரு சின்ன நஷ்டம் வந்தால் கூட மனசு வந்து பெரிய அளவுக்கு டிஸ்டர்ப் ஆகுது. ஓஹோ, அடுத்தது 9ஆம் இடத்துக்கு போவார், நம்மளை கூடுதலாக கவனிச்சுப்பாருங்கிற ஒரு எண்ணத்தோடு பார்த்துக்கிட்டு போயிடணும். இப்போது குருவோட பார்வை அப்படிங்கிறத நம்ம எடுக்கணும். இப்போது துலாம் ராசிக்கு 8ஆம் இடத்துலேருந்து கரெக்டாக ராசிக்கு 12ஆம் இடத்தை வந்து 5ஆம் பார்வையாக குரு பார்க்குது. பொதுவாக 12ஆம் இடத்துல ஏற்கனவே கேது இருக்குது. பொதுவாக அந்த 12ஆம் இடம்ங்கிறது அயன சயன சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது தவிர்க்க முடியாத பயணங்கள் இருக்கும். அதனால் சும்மா எல்லா பயணமே ஜாலி ட்ரிப்பாக இருக்கக்கூடாது, பிஸ்னஸ் ட்ரிப்பாக இருக்கும், ஒரு நல்லது கெட்டதுக்காக கலந்துக்கிறதுக்காக போகக்கூடிய ட்ரிப்பாக இருக்கும். இந்த மாதிரி பயணம் 12ஆம் இடம்ங்கிறது நீண்ட தூர பயணம். அப்போ நீண்ட தூர பயணத்தை பற்றி பல நாட்கள் திட்டமிட்டிருப்பாங்க. அடுத்தது அயன சயன சுகம்னு சொல்கிறோம்ல, ஒழுங்காக தூங்குறது அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. என்னைக்கு கேது வந்து உட்காந்துருக்குதோ அன்னையிலேருந்து துலாம் ராசிக்காரங்களோட தூக்கம் பறி போயிருக்கும். சில பேர் தூங்குறத தவிர எப்போ படுத்தாலும் தூங்கிக்கிட்டே இருப்பாங்க தெரியுமா, எப்படா கொஞ்சம் நேரம் தூங்கலாம், அந்த மாதிரி சில பேருக்கு தூக்கம் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ரெண்டு விதமான அந்த தன்மையும் கொடுத்துட்ருக்கோம். அப்போ வேலை செய்கிறப்ப தூக்கம் வரும்போது அதை மீறி நம்ம வேலை செய்யும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். என்ன பண்ண முடியும், வேலை தானே முக்கியம். அதனால் இந்த மாதிரி ஒரு தவிப்புக்கு ஆளாக இருப்பாங்க. அப்புறம் வேலை வேலைக்கு சாப்பிட்டு வேலை வேலைக்கு தூங்குறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயந்தான். இது கூட செய்ய முடியாமல் சில தடுமாற்றங்கள் வந்திருக்கும். இது வந்து என்னென்னா இப்போ அந்த கேதுவை குரு பார்க்கறதுனால அந்த தடுமாற்றம் செய்யக்கூடியது, இந்த தடைகளை ஏற்படுத்தக்கூடியது, இடையூறு செய்யக்கூடிய தன்மைகள்லாம் மாறி இனி கொஞ்சம் நிம்மதியாக உறங்கலாம். அட்லீஸ்ட் 8 மணி நேரம் தூங்கலைன்னா கூட 4 மணி நேரமாவது நல்லா தூங்கலாம். குறைந்தபட்சம் லேல தவறி சாப்பிட்டா கூட ரொம்ப லேட்டாக சாப்பிடாம ஓரளவு சாப்பிட்லாங்கிற ஒரு சூழ்நிலையை முதல்ல கிரியேட் பண்ணி கொடுப்பாரு. அடுத்தது துலாம் ராசிக்கு 2ஆம் இடம். இந்த 2ஆம் இடம்ங்கிறது ரொம்ப முக்கியம். 2ஆம் இடம் என்னென்னத்தை குறிக்கிறதுனா, முதல்ல நேரடி வருவாயை குறிக்கணும். அப்போ வருவாய் இது வரைக்கும் வாங்கலையா, மாத சம்பளம் வாங்குறதுக்கு ஒரு பிரச்சனை இல்லையா, அப்படிலாம் நினைக்கக்கூடாது. வருவாய் வந்து இது வரைக்கும் வந்துக்கிட்டு இருந்தால் கூட அப்படியே வாங்கி அந்த இஎம்ஐ அந்த மாதிரி கமிட்மெண்ட்டெல்லாம் பிரித்து தனித்தனியாக கொடுத்துக்கிட்டே இருப்பாங்கல்ல, இந்த கமிட்மெண்ட்டெல்லாம் போக கொஞ்சமாவது மிச்சப்படுத்தி எங்கேயாவது போயிட்டு வரலாம், இல்லை ஏதாவது ஒரு பொருளை வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்கல்ல, அதுக்கு இப்போ வழி பிறக்கும். அந்த 2ஆம் இடத்துக்கு குரு வர்றதுனால புதிய வகைகளில் சில வருவாய் வரும். அடுத்தது குடும்பத்தில் புருஷன் இருப்பார், பொண்டாட்டி இருப்பார், குழந்தைங்க இருக்கும். அது பாட்டுக்கு என்னென்ன நடந்துகிட்ருக்கும். ஆளுக்காள் ஒரு ஒரு வேலையை பார்க்காம எல்லாருமே ஒரு ஏதாவது ஒரு இணைப்பில் இருக்கணும்ல, அந்த இணைப்புங்கிறது ரொம்ப குறைவாக இருந்திருக்கும் இது வரைக்கும். ஆனால் இப்போ வந்து அந்த நிலைமை வந்து கொஞ்சம் மாறும். ஏன்னா ஏற்கனவே சனி வந்து விருச்சிக ராசியை 10ஆம் பார்வையாக பார்த்துட்டு இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒரு இனம் புரியாத ஒரு குழப்பம், எல்லாருக்குள்ள ஆளுக்காள் ஒரு ஒரு திசையில் நோக்கி போயிட்டுருக்காங்களே, ஏதோ குடும்பம் எதுக்கோ கட்டுப்பட்டு ஓடுற மாதிரி ஒரு குடும்பத்து மேலே வந்து யாரோ எங்கெங்கேயோ போகிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் மாற ஆரம்பிக்கும். வருவாய் வர்ற மாதிரி இருக்கும், ஆனால் கிட்ட வந்து தடுத்துக்கிட்டு நின்றுட்டுருக்கோம்ல, அதெல்லாம் அந்த குரு பகவான் கொஞ்சம் கிளியர் பண்ணி விடுவார். எல்லாத்துக்கும் மேலே முக்கியமாக ராசிக்கு 4ஆம் இடமான மகரத்தை வந்து இப்போ குரு பார்க்கறதுனால 4ஆம் இடம்ங்கிறது சுகஸ்தானம், 4ஆம் இடம்ங்கிறது கல்வி, 4ஆம் இடம்ங்கிறது தான் புதுசாக வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்குறது. 4ஆம் இடம் தாயாரையும் குறிக்கும். இன்னும் பல காரகத்துவங்கள் இருந்தாலும் மெயினாக இப்போ துளாராசிக்காரங்க இது வரைக்கும் வீடு வாங்குறதுக்கு ரொம்ப திட்டம் போட்டு தள்ளி தள்ளி போயிட்டு இருந்திருக்கும் இல்லையா? இப்போ வந்து குறைந்தபட்சம் லோன் வாங்கி வீடு வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாகும். அல்லது சில பேர் வீடை ஷிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்கல்ல, அது கூட குறித்த நேரத்தில் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு தடுமாற்றம் தடைகள் வந்துக்கிட்டே இருக்கும்ல, அதுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும்.
அடுத்தது இந்த சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன தான் படிச்சிருந்தா கூட கடந்த சில வருடங்களால் மனசில் பெரிய அளவுக்கு நிற்காதுல்ல. இதெல்லாம் கடந்து பிள்ளைங்கள்லாம் நல்லா படிக்க ஆரம்பிச்சிடும். அதாவது துலாம் ராசியில் பிறந்தவர்கள் கொஞ்சம் படிப்பு நல்லா படிக்க ஆரம்பிப்பாங்க. ஓரளவு இந்த உடல்நிலையில் சின்ன சின்ன உடல்நிலை பாதிப்புகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவரி ஆக ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் அதாவது நம்ம கொஞ்சம் சுகமாக இருக்கோம், ஓரளவு கம்ஃபர்டபுளாக இருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கை வந்து இந்த குரு வந்து கொடுக்கும். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் வெறும் குரு பயிற்சி, இந்த துலாம் ராசின்னு இல்லை, எந்த ராசியை பொறுத்த வரைக்குமே வெறும் குரு பயிற்சி மட்டுமே பலன் சொல்ல முடியாதுல்ல. இப்போது ராசிக்கு 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி வந்து 5ஆம் இடத்துல தான் இருக்குது. படிக்கிறதெல்லாம் கொஞ்சம் பெரிய அளவுக்கு ஞாபகம் வச்சுக்க முடியாது. ஏன்னா 5ஆம் இடம் ஆட்சி பெற்ற சனி இருந்தால் கூட 5ஆம் இடத்துல சனி இருக்குங்கிறது ஒரு பெரிய விசேஷம் இல்லை. 5ஆம் இடம் 9ஆம் இடம் இந்த மாதிரி இடங்கள்லாம் சுபக்கிரகம் இருக்கிறது தான் நல்லது. அப்போ 5ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால ஏதோ நம்ம நினைக்கிறதுக்கெல்லாம் எதிர்மாறாக நடந்துக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு ஓடிட்டுருக்கோம். அந்த நிலை இப்போது கொஞ்சம் மாறும். அடுத்தது எல்லாத்தையும் கடந்து 6ஆம் இடத்துல ராகு இருக்குது. 6ஆம் இடத்துல ராகு இருக்குங்கிறது பெரிய விசேஷம். 6ஆம் இடத்துல ஒரு பாவக்கிரகம் இருக்கிறது வந்து புலியை பார்த்த பசு எப்படி மிரண்டு ஓடுதோ, மாடுகள் எப்படி மிரண்டு ஓடுதோ, அது மாதிரி வரக்கூடிய துன்பங்களை எல்லாம் இந்த ராகு கண்டு மிரண்டு ஓடிடும் அப்படிம்பாங்க. ஸோ இந்த குரு பயிற்சி 8ஆம் இடத்துக்கு வர்றதுனால இந்த 8ஆம் இடத்தை மட்டுமே வச்சு பயப்படாமல் 8ஆம் இடத்துக்கு குரு வந்திருக்காரு, இவர் வந்து அஷ்டம குரு, தொட்டதெல்லாம் நட்டத்தை ஏற்படுத்துவார் அப்படிங்கிற திங்கிங் மட்டும் இல்லாமல் 6ஆம் இடத்து ராகு என்ன வந்தாலும் எதிர்த்து சமாளிக்கக்கூடிய திறமையையும் வாய்ப்பையும் கொடுப்பாருங்கிறத மறந்துடக்கூடாது. ஒன்று, பொதுவாகவே நம்ம ஏற்கனவே சொன்னது தான், இந்த 6, 8, 12ஆம் இடங்களுக்கு வந்து இந்த குரு வரும்போது எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக் பொருட்கள்லாம் அடிக்கடி ரிப்பேர் ஆகும், வாகனங்கள் பழுதாகும், இதெல்லாம் ரெகுலராக நடக்கிறது தான். அதனால் இது ஒரு எனக்கு மட்டுமே இப்படி தான் நடக்குதா, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அந்த மாதிரி ஃபீலிங் இல்லாமல் நீங்கள் ரெகுலராக உங்கள் லைஃப்பை கொண்டு போங்க. குரு மாறிக்கிட்டு தான் இருப்பார், எம்ஆர் ராதா சொல்கிற மாதிரி சனி மாறிக்கிட்டு தான் இருப்பார், எல்லாம் மாறிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதுக்குன்னு நாம் உடனே மாற்றிக்க முடியாதுல்ல. ஏன்னா குடும்பம் இருக்குது, ரொட்டீன் லைஃப் இருக்குது, இதெல்லாம் ஒரு பக்கம், எல்லாத்தையும் கடந்தது தான் லைஃபு. அதனால் பெரிய அளவுக்கு நம்பிக்கை இழக்கிற அளவுக்குலாம் அந்த குரு பயிற்சி உங்களை தொல்லெல்லாம் கொடுக்காது. அப்படியும் உங்களுக்கு சரி 8ஆம் இடத்து குரு நம்மளை தொல்லைப்படுத்தும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்ததுன்னா ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லலாம். பொதுவாக 6, 8, 12க்கு குரு வரும்போது இந்த குரு தான் தட்சிணாமூர்த்தி தான் நம்ம குருக்குரிய கடவுளாக சொல்கிறோம். அந்த தட்சிணாமூர்த்தி கோயில் தனியாக எங்கே இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா கோயில்களில் சுவரை ஒட்டி சில நேரங்களில் இருக்கும், அதை சுற்றி வர முடியாது. அப்போ தனியாக இருக்கக்கூடிய சந்நிதி மட்டுமாவது தனியாக இருக்கும் இல்லையா? அங்கே போய் நேராக அவரை வந்து தரிசனம் பண்ணாமல் பின்னாடி பக்கம் நின்று கும்பிட்டுட்டு அப்படியே ரிவர்ஸ்லேயே வீடு நோக்கி வந்துடுங்க. இது ஒரு பரிகாரமாக இருக்கும். இது 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்துக்கு குரு வந்தால் இது யார் வேணாலும் பண்ணலாம். இப்போதைக்கு துலாம் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வந்து குரு வர்றதுனால இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம்.
துலாம் ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை இந்த நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம். விருச்சிக ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை அடுத்த நிகழ்ச்சியில் நாம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.